Karur மாவட்டம் குளித்தலை அருகே மேட்டுமருதூரில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் முப்பத்திரண்டு ஆண்டுகள் பணியாற்றிய தலைமை ஆசிரியர் முத்துக்கண்ணு உடல் நலம் பாதிக்கப்பட்டு மறைந்தார். அவரின் நினைவாக குடும்பத்தார் பத்து லட்சம் மதிப்பில் புதிய சமையல் கூடம் அமைத்தனர். இந்த அமைப்பின் திறப்பு விழாவுக்கு டாக்டர் ராஜசேகரன் தலைமை வகித்தார். குளித்தலை மாணிக்கம், ஸ்ரீரங்கம் பழனி யாண்டி மற்றும் பலர் உரையாற்றினர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் காளியம்மாள் முத்துக்கண்ணு அம்மாவின் நற்பண்புகள் குறித்து பேசினார். கிராம மக்கள், முன்னாள் மாணவர்கள், அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் கலந்து அவர்களின் குடும்பத்தாரை பாராட்டினர். நிகழ்ச்சி இறுதியில் கிராம மக்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் மேள தாளங்களுடன் ஊர்வலமாக அவர்களது குடும்பத்தாரை வரவேற்றனர்.